இந்தியாவின் நகர்வுகளும் வளர்ச்சிகளும் பலரின் கண்ணை உறுத்துகிறது என்றால், பல நாடுகளை நிம்மதி இழக்க செய்கிறது என்றால், இந்தியாவின் வளர்ச்சியும் அப்படித்தான் இருக்கிறது. ஆயுதங்கள் வாங்கிய காலம் போய் ஆயுதம் விற்பனை துவங்கிய காலம் இன்று இந்தியாவில். அந்த இந்தியா இன்று ராக்கெட்டிலும் பல செயற்கைக்கோள்களை மற்ற நாடுகளுக்காக விண்ணில் ஏவும் வியாபார செயல்பாடுகளிலும் ஏற்கனவே களம் இறங்கியதுதான். ஆனால் இப்போது இந்தியா புதிதாக களமிறக்கியிருக்கும் எஸ்எஸ்எல்வி என்ற புதிய செலவு குறைந்த மிக விரைவில் துரிதமாக செயற்கைக்கோள்களை பூமியின் சுற்றுப்பாதையில் சேர்ப்பதற்கான அதிநவீன ராக்கெட்டை வியாபார ரீதியாக களம் இறக்குவதற்கு ஒப்பந்தம் செய்து இப்போது செயல்பாட்டில் வந்துள்ளது. இது இந்த ராக்கெட்டின் சிறப்புகளும் இவற்றால் இந்தியாவின் வளர்ச்சிக்கு எந்த வகையில் உகந்தது என்பதும் வியாபார ரீதியாக இது எந்த அளவு சக்சஸ் ஆக போகிறது என்பதை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாருங்கள், விவரமாக பார்ப்போம், மேலோட்டமாக பார்ப்போம், சுருக்கமாக பார்ப்போம். வாருங்கள். சரித்திரம் படைக்க இந்தியாவின் ஐஎஸ்ஆர்ஓ மீண்டும் தயாராகிறது. இந்தியாவின் எஸ்எஸ்எல்வி வியாபார ரீதியான பயணத்திற்கும் பயன்பாட்டிற்கும் தயாராகிறது, அதாவது களம் இறங்குகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் அதை நிறைவேற்ற ஒப்பந்தங்களும் போடப்பட்டுவிட்டன. அது சமீபத்தில் டெல்லியில் நடந்தேறியிருக்கிறது. ஆஸ்திரேலியா விண்வெளி எந்திரங்களின் ஆப்டிமஸ் விண்கலத்தை தான் எஸ்எஸ்எல்வி மூலம் ஐஎஸ்ஆர்ஓ விண்ணில் செலுத்த உள்ளது. நானூற்றி ஐம்பது கிலோ எடை கொண்ட ஆப்டிமஸ் விண்கலம் என்பது இன்று வரை ஆஸ்திரேலியா உருவாக்கிய விண்கலங்களிலெல்லாம் மிக பெரியது என்று சொல்கிறார்கள். இதை விண்ணில் ஏவுவதற்கு வியாபார ரீதியாகத்தான் இந்தியா ஒப்பந்தம் செய்திருக்கிறது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அதானது ஆஸ்திரேலியா விண்கலமான இந்த ஆப்டிமஸ் விண்கலத்தை பூமியின் சுற்றுப்பாதையில் கொண்டு சேர்ப்பதற்கான ஒப்பந்தத்தை இந்தியா பெற்றிருக்கிறது. இந்தியா இது வியாபார ரீதியாக செயல்படுத்தும் பல திட்டங்களில் ஒன்றுதான் என்றாலும் இதற்கு முன்பும் இதற்கு முன்பும் இந்தியா பல செயற்கைக்கோள்களை பல நாடுகளுக்காக விண்ணில் ஏவி இருக்கிறது என்பதும் அதன் மூலம் லாபம் ஈட்டியிருக்கிறது என்பதும் முன்பே நடந்ததுதான் என்றாலும் இது மிக சிறப்பும் தனித்துவம் பெறுகிறது என்பதுதான் இங்கு கவனிக்கப்பட வேண்டும். அப்படி என்ன இதில் சிறப்பு இருக்கிறது, அப்படி என்ன தனித்துவம் இருக்கிறது, அதை நாம் வழியே புரிந்து கொள்ளப் போகிறோம். இது மிக குறைந்த செலவில் அதிவேகத்தில் இலக்கில் சேர்த்துவிடும் என்பதுதான் இந்த சுமால் சேட்டலைட் லான்ச்சிங் வெஹிக்கிளின் சிறப்பு, அதானது எஸ்எஸ்எல்வி. மேற்கத்திய நாடுகள் பலவும் மிக பொருட்செலவில் பல தோல்விகளுக்கு பிறகு அதிக பொருட்செலவில் தான் இப்போதும் விண்கலங்களை அனுப்புகின்றன. விண்கலங்கள் அனுப்பி அவை வெற்றி பெற்றன என்றால் பல தோல்விகளும் பல இழப்புகளும் பல செலவுகளும் அவை செய்திருந்தன. ஆனால் இந்தியாவோ ஏதோ ஒரு சில தவறுகளோ ஒரு சில தோல்விகளை தவிர்த்தால் இந்தியா அதிகம் தோல்விகளோ அதிகம் இழப்புகளோ இல்லாமல் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் மிக திட்டமிட்டு சரியாக செய்து வெற்றி கண்டிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அந்த வகையில் இந்தியா இன்றும் முன்னணியில் நிற்கிறது விண்வெளி ஆராய்ச்சியிலும் விண்வெளியில் விண்கலன்களை அனுப்புவதிலும். அதே நேரத்தில் இந்தியா குறைந்த செலவில் மற்ற உலகளாவிய நாடுகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த செலவில் விண்கலன்களை அனுப்புகிறது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அது சந்திரயான், ஆதித்யா போன்ற பல திட்டங்களில் அது சாதித்து காட்டியிருக்கிறது, நிரூபித்திருக்கிறது. இது உலக நாடுகளுக்கும் நன்கு தெரியும். ஆக இன்று உலக நாடுகள் இன்று இந்தியாவின் ராக்கெட்டை மிகவும் நம்புகின்றன. செயற்கைக்கோள்களை அனுப்புவதற்கு இந்தியாவை நாடுகின்றன. முன்பு பவர் அதிகமான விண்வெளி ராக்கெட் பல விண்கலன்களை சேர்த்து அனுப்பப்பட்டன. அது காலதாமதத்தை ஏற்படுத்திய போது எண்ணிக்கை வரும் வரை காத்திருக்க வேண்டிய நிர்பந்தங்களும் நாடுகளுக்கு ஏற்பட்டது. ஆனால் இந்த ஸ்மால் சேட்டலைட் லான்ச்சிங் வெஹிக்கிள் வந்தபோது இப்போது அதன் தேவை இல்லாமல் போய்விடுகிறது. எப்போது நினைக்கிறோமோ அப்போது குறைந்த செலவில் அனுப்ப முடியும் என்ற நிலைமை வந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதில் சுருக்கமாக விளங்கும்படி சொல்ல வேண்டுமென்றால், அதிக இருக்கைகள் கொண்ட ஒரு பஸ் பயணிப்பதற்கு ஒரு சில பயணிகளை வைத்து பயணித்தால் அதிக செலவாகும் என்பதால் இருக்கை நிரம்பும் வரை காத்திருக்க வேண்டிய நிர்பந்தம் இருப்பது போல, பெரிய ராக்கெட்டில் செயற்கைக்கோள்களை அனுப்பும்போது அதற்கு அந்த செலவு கட்டுப்படியாகும் அளவுக்கான ராக்கெட்டுகளை சேர்த்து அனுப்புவதற்காக மற்ற நாடுகளின் அல்லது மற்ற நிறுவனங்களின் செயற்கைக்கோள்கள் அனுப்பும் வாய்ப்புக்காக காத்திருக்க வேண்டிய நிர்பந்தம் முன்பு இருந்தது. ஆக நாம் சீக்கிரம் அனுப்ப வேண்டும் என்று நினைத்தால் கூட காத்திருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்து கொண்டே இருந்தது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அந்த நிலைமை இன்று மாறியிருக்கிறது இந்த எஸ்எஸ்எல்வி மூலம் என்று சொல்கிறார்கள். அதை நாம் தொடர்ந்து பதிவின் மூலம் நாம் அதை புரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வியாபார ரீதியான ஒப்பந்தம் பற்றி டெல்லியில் நடந்த இந்திய விண்வெளி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்பேஸ் மைத்ரி என்று பெயர் வைத்துள்ள இந்த மிஷனை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்றால், mission for Australia India technology research and innovation என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த திட்டம், அதானது சுருக்கமாக சொன்னால் ஸ்பேஸ் மைத்ரி, விண்வெளி தொடர்பான இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்குமான உறவை பலப்படுத்தும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அதோடு இரு நாடுகளுக்குமான வியாபார உறவையும் இந்தியாவின் வியாபார ரீதியான விண்வெளி ஒத்துழைப்பையும் உறவையும் வளர்க்கும் என்றும் கூறுகிறார்கள். இந்தியாவின் உறுதி செய்யப்பட்ட விண்வெளி செயல்பாட்டு திறனை பயன்படுத்திக் கொள்வதோடு ஆஸ்திரேலியா இன்னொரு நட்புறவை வளர்ப்பதோடும் இந்தியா மீது ஏற்படுத்தும் நம்பிக்கையும் வளர்க்கிறது என்று சொல்கிறார்கள். அதோடு மேம்பட்ட உறவை வளர்ப்பதும் கூடவே தொடர்ந்து நிரந்தரமான விண்வெளி ஆராய்ச்சி பற்றிய ஒத்துழைப்பிலும் அந்த ஒத்துழைப்பு மூலமாக இரு நாடுகளுக்கும் நன்மை தரக்கூடிய பல செயல்பாட்டிலும் இறங்க முடியும் என்றும் இரு நாடுகளும் எதிர்பார்க்கிறது. விண்வெளி செயற்கைக்கோள்களின் பரிமாணங்கள் மற்றும் விண்வெளி கழிவுகளை சமாளிப்பதிலும் கவனம் செலுத்துவதோடு இரு நாடுகளின் அடிப்படை விண்வெளி சம்பந்தமான முயற்சிகளிலும் லட்சியங்களிலும் உற்சாகப்படுத்தவும் இந்த பங்களிப்பு மூலம் இயலும் என்றும் சொல்கிறார்கள். அதோடு விண்வெளியில் கூடிக்கொண்டிருக்கும் கழிவுகளின் அச்சுறுத்தலை குறைக்கவும் இரு நாடுகளின் கூட்டு பங்களிப்புகளால் இயலும் என்றும் இரு நாடுகளும் நம்புகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆப்டிமஸ் விண்கலத்தை விண்ணில் கொண்டு சேர்த்து எஸ்எஸ்எல்வி அதன் வியாபார நோக்கத்திலான செயல்பாட்டை பூர்த்தி செய்யும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இது இந்திய உலக நாடுகளுக்கு கொடுக்கும் அரிய வாய்ப்பு. இது வெறும் ஒரு ராக்கெட் அனுப்புவதல்ல, இந்த எஸ்எஸ்எல்வி மூலம் உலகிற்கு இந்தியா ஒரு புதிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இன்றைய இந்தியா, அதானது இன்றைய இந்தியா விண்வெளி தொழில்நுட்பத்தில் ஒருபடி மேலேயே சென்றிருக்கிறது, அது வளர்ச்சி பெற்றிருக்கிறது, அதன் திறன் மேம்பட்டிருக்கிறது என்பதும் வியாபார ரீதியாக இந்தியா வளர்ந்திருக்கிறது என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறது. இது வெறும் வெற்றியாக அல்ல, இது உலக அளவில் ஒரு வெற்றியாகத்தான் கருதப்படுகிறது. அதானது ஸ்பேஸ் மிஷின் கம்பெனியின் சிஇஓ இதை மிக வலியுறுத்தி குறிப்பிட்டிருக்கிறார். இது இந்திய ஆஸ்திரேலியா உறவை மேம்படுத்தி இருப்பதுடன் புதிய பங்களிப்புக்கும் வழிவகுத்திருப்பதாகவும் இரு நாடுகளும் கருதுகிறது. இந்த இனி இந்த எஸ்எஸ்எல்வியை பற்றி நாம் பார்ப்போம். அதாவது இந்தியா வியாபார ரீதியாக பல நாடுகளின் செயற்கைக்கோள்களை உடனுக்குடன் அனுப்பி அதில் லாபம் பார்க்கவும் வியாபார ரீதியாக முன்னேறவும் இந்தியாவால் முடியும் என்பது நிரூபித்திருக்கிறது. இன்று ஆஸ்திரேலியா என்றால் இனி உலகின் பல நாடுகளின் செயற்கைக்கோள்களையும் விண்கலங்களையும், ஏன் பல நிறுவனங்களின் விண்கலங்களை கூட குறைந்த செலவில் அனுப்பி லாபம் ஈட்டப் போகிறது நமது ஐஎஸ்ஆர்ஓ. ஆக இந்தியா சம்பாதிப்பதற்கு புது வழியையும் உருவாக்கி இருக்கிறது இந்த புதிய திறமையும் திறனும். சரி, இந்த புதிய எஸ்எஸ்எல்வி பற்றி நாம் மேலோட்டமாக ஒன்று பார்ப்போம். இந்தியாவின் ஐஎஸ்ஆர்ஓ வடிவமைத்த சுமால் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் என்ற இந்த எஸ்எஸ்எல்வி ஐநூறு கிலோகிராம் எடை கொண்ட விண்கலங்கள் வரை பூமியின் சுற்றுப்பாதையில் செலுத்த வலிமை கொண்டது. மிக குறைந்த செலவுடையது மட்டுமல்ல, நவீனப்படுத்தப்பட்ட செயல்பாடும் வடிவமைப்பும் கவனமும் கொண்டது என்று சொல்கிறார்கள். வேறுபட்ட வேலைகளுக்கு கூட இதை செயல்படுத்த முடியும் என்பதால் இதில் மாற்றி மாற்றி அமைப்பதன் மூலம் வேறுபட்ட பல வேலைகளுக்கும் இந்த ராக்கெட்டை பயன்படுத்த முடியும், இந்த ராக்கெட் என்ஜினை பயன்படுத்த முடியும் என்றும் சொல்கிறார்கள். எனவே மாற்றி மாற்றி அமைக்கவும் முடியும் என்கிறார்கள். இந்தியா ஐநூறு கிலோமீட்டரும் அதற்கும் குறைவான செயற்கைக்கோள்களை குறைந்த புவி சுற்றுப்பாதையில் சேர்ப்பதற்கு அல்லது ஏவுவதற்கு ஏற்ற சிறிய செயற்கைக்கோள் ஒன்றை தயாரிக்க வேண்டும் என்று திட்டமிட்டது. இந்த திட்டத்தின் மூலம் கொண்ட முயற்சிதான் இந்த எஸ்எஸ்எல்வியின் பிறப்பு. இந்த எஸ்எஸ்எல்வி மூலம், அதானது நாம் இதுவரை பஸ்ஸில் போய்கொண்டிருந்தோம், அதில் நிறைய இருக்கைகள் உண்டு. நாற்பது பேர் கொண்ட இருக்கைகள் கொண்ட ஒரு வாகனத்தில் அந்த இருக்கைகள் முழுவதும் நிரம்பும் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நாம் நினைத்த நேரத்தில் நாம் வீட்டில் இருக்கும் டூ வீலரை எடுத்துக்கொண்டு பயணிப்பது போல இன்று இந்த ஸ்மால் சேட்டலைட் லான்ச்சிங் வெஹிக்கிள் வந்து பயன்பட போகிறது. அதானது இன்று நிறைய இருக்கைகள் இதில் இல்லை, அவர் ஒரு சேட்டலைட்டாக இருந்தால் கூட பரவாயில்லை, அனுப்ப முடியும். அதானது குறைந்த செலவில் குறைந்த எண்ணிக்கையில் மிக காத்திருக்க வேண்டிய கால அவகாசங்களின்றி உடனே அனுப்ப முடியும் என்பதுதான் இந்த எஸ்எஸ்எல்வியின் சிறப்பு. இது உலகிற்கு கொடுத்திருக்கும் சிறந்த வாய்ப்பு. எனவே முன்பு போல் காத்திருக்க வேண்டிய அவசியம் இனி ஏற்படாது. பத்து கிலோ கொண்ட நானோ சேட்டலைட் முதல் ஐநூறு கிலோ சேட்டலைட் வரை அனுப்ப இந்த ராக்கெட்டுகளை பயன்படுத்த முடியும். இது பூமியிலிருந்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூமியின் சுற்றுப்பாதையில் கொண்டு சேர்த்துவிட இதற்கு திறனும் உண்டு. இதன் இந்த கண்டுபிடிப்பால் ஏற்பட்ட புரட்சி என்னவென்றால், இது நாள் வரை பெரிய செலவு அதிகமான ராக்கெட்டுகளில் செலவை சமாளிக்கும் பொருட்டு பல செயற்கைக்கோள்களை சேர்த்து அனுப்பி கொண்டிருந்தார்கள். அதனால் அனுப்புவதற்கு தயாராகும் வரையோ அல்லது அனுப்பும் அளவு தேவைப்படும் மற்றவர்களுக்கும் காத்திருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. இன்று அது தவிர்க்கப்பட்டிருக்கிறது.
இதை அனுப்புவதற்கும் செயல்படுத்துவதற்கும் மிகச் சிறிய விண்வெளி தளம் போதும் என்பது மட்டுமல்லாமல் இது எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திலேயே தன்னுடைய இலக்கை அடைந்து தனது பணியை நிறைவு செய்யும் என்பதோடு முப்பது கோடிக்கும் கீழ்தான் செலவும் வருகிறது என்பதுதான் இதன் தனி சிறப்பு. இது நாடுகளின் மட்டுமல்ல, நிறுவனங்களுக்கு கூட தங்களது செயற்கைக்கோள்களை தங்களின் தேவைக்கு ஏற்ப தனிப்பட்ட முறையில் குறைந்த செலவில் குறைந்த கால அளவில் தன் தேவைக்கேற்ப விண்ணில் செலுத்துவதற்கு ஐஎஸ்ஆர்ஓவை நாட முடியும். ஐஎஸ்ஆர்ஓ மூலம் தங்களுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்பதுதான் இந்த ராக்கெட்டின் சிறப்பும் அதன் தனித்துவம். One E O S zero two mission என்ற பெயரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி காலை ஒன்பது பதினெட்டுக்கு ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்தின் ஏவுதளத்திலிருந்து ஏவப்பட்டது. ஆனால் துரதிருஷ்டம், இது ஒரு முதல் சோதனையாகவும் இருந்தது. மூன்று நிலைகளை கொண்ட இந்த செயல்பாட்டில் இறுதிச் சுற்றில் சுற்றுப்பாதையில் சரியாக செயற்கைக்கோளை கொண்டு சேர்ப்பதில் ஏற்பட்ட தோல்வி கடைசியில் தோல்வியாக முடிந்தது. பிறகு பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எஸ்எஸ்எல்வியின் டி டூ செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி வெற்றி கண்டது. ஆக மிக குறைந்த செலவில் முதலில் சொன்னது போல பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இப்போது வீட்டில் இருக்கும் இருசக்கர வாகனத்திலேயே எப்போது வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு பயணிக்க குறைந்த செலவில் இயலும் என்ற நிலையை ஏற்படுத்துவது போல இந்த செயற்கைக்கோளும் மற்ற நாடுகளின் அல்லது மற்ற செயற்கைக்கோள்கள் அதிக எண்ணிக்கையில் வந்தால்தான் அனுப்ப முடியும், அதிக இருக்கை கொண்ட வாகனம் இது என்று காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போவதால் இது மிக சிறந்த ஒரு பயனுள்ள ஒரு செயற்கைக்கோளாக மாறுகிறது. மட்டுமல்ல, இதில் விண்வெளியில் ஏற்படும் கழிவுகளை பராமரிக்கவும் அல்லது அவற்றை கண்காணிக்கவும் இந்த செயற்கைக்கோள்களால் முடியும் என்றும் சொல்கிறார்கள். எதிர்கால விண்வெளி பயணங்கள் என்பது சர்வ சாதாரணமான ஒன்றாக மாறிவிடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் இந்தியா முன்னணி வகுக்கும் என்பதிலும் எந்த சந்தேகமும் இல்லை.